ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களோட பப்ளிக் ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி நாம நம்மளோட சேனல் GR success டிசியில் ஒரு கிரியேட்டிவ் கொஸ்டின்ஸ், that means கம்பல்சரியில் வரக்கூடிய சில கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒரு எக்ஸ்பெக்டேஷன் அந்த கொஸ்டின்ஸ்லாம் பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் பிடிஏ கொஸ்டினில் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கொஸ்டின் என்னென்னா செகண்ட் சாப்டர்லேருந்து கேட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு பல டைம் சொல்லியிருக்கேன், செகண்ட் சாப்டரும் அதே மாதிரி மெஷர்மெண்ட்டில் தான் நிறைய டைம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பில் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா SN equal to x plus y plus பார்த்தீங்கன்னா plus x square plus x plus y square into plus x cube plus x square y plus x y square plus y cube plus dot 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 n எனில், that means இஃப்னு கொடுத்துட்டு தென் இதில் பார்த்தா prove that x minus y into Sn equal to x square into x power n minus 1 by x minus 1 minus y square into y power n minus 1 by y minus. இந்த சம் தான் பார்க்கறது பெருசாக இருக்கும், ஆனால் அந்த ஸ்டெப்ஸ் ரொம்ப ரொம்ப எளிமையாக போடலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முதல்ல வந்து பார்த்தா ஸ்டெப்ஸ் க்ளீனாக போடுங்க. முதல்ல கிவன், அதாவது தரவுன்னு போட்டுட்டு, ஸோ இப்போ இதில் தரவு என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். எஸ்என். அப்போ Sn equal to x plus y plus x square plus xy plus y square then plus x cube plus x square y plus x y square plus y cube plus dot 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 n அது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. கிவன் இதில் வந்து கிவனில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டு ப்ரூவ், அதாவது நிரூபிக்க அப்படின்னு சொல்லும்போது டு ப்ரூவ் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், x minus y into Sn equal to x square into x power n minus 1 by x minus 1 minus y square y power n minus 1 by y minus 1 எழுதிங்க. முதல்ல கிவன் டு ப்ரூவ், அதுக்கப்புறம் ப்ரூவ், அதாவது பார்த்தோன்னா நிரூபிக்க, நிரூபணம்னு சொல்லலாம். அந்த கான்செப்டில் கம்பேர் பண்ணும்போது ஸோ எடுத்துக்கலாம். இப்போ இதுலேருந்தே நம்ம வந்து பார்த்தா சம் கொண்டு வரலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னா நல்லா கவனிங்க, x minus y into SN சொல்லும் போது இப்போ எஸ்என்னோட கான்செப்ட் வந்து ஓவராலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி இப்போ எக்ஸ் மைனஸ் ஒய் ஃபஸ்ட் எழுதிட்டு எஸ்என் ஃபுல்லாக அப்படியே எழுதுனீங்களா போதும். என்னென்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். X plus y plus x square plus x y plus y square, இது ஒரு கான்செப்ட் ஆகணும், plus x cube plus x square y plus x y square plus y cube plus dot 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 n வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் காமனாக எல்லா கான்செப்ட் உள்ள இன்ட்டு பண்ணிட்டு போங்க. ஸோ எப்படி சார் வரும்னா x minus y into x plus y, இது ஒன்று முடிஞ்சுது. ப்ளஸ் அடுத்து இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் இதுக்கு இது உள்ளுக்குள்ளேயும் வரணும். அப்போ கம்பேர் பண்ணும்போது x minus y into x square plus x y plus y square, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இந்த எக்ஸ் மைனஸ் ஒய் இந்த கான்செப்ட்டுக்கு வரணும். அப்போ எப்படி வரும்? X minus y into x cube plus x square y plus x y square plus y cube plus dot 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 n. ரொம்ப சிம்பிளாக தான் போடுறோம். இப்போ இதில் கம்பேரிசன் பண்ணும்போது இந்த கான்செப்டில் பாருங்கள், இதை ரெண்டையும் எடுக்கும்போது a minus b into a plus b. அப்போ கம்பேரிசன் பண்ணும்போது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயரோட கான்செப்ட் தான் இருக்கும், equal to a plus b into a minus b. அந்த ஃபார்முலா சிடியில் வருதுனாவே அதை எழுதி ஒரு பாக்ஸ் இது பண்ணிருங்க. இதே மாதிரி நீங்கள் ரைட் பண்ணிக்கங்க. இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது என்ன வரும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அதை எடுக்கும்போது X square minus y square ஒரு கான்செப்ட் ஆகும். ப்ளஸ் இதில் பாருங்கள், a minus b into a square plus ab plus b square அப்படின்னு அதுக்கான ஃபார்முலா என்ன சொல்லுவோம்? X cube minus y cube, x cube minus y cube equal x minus y into x square plus x y plus y square சொல்லுவோம். இது ஒரு கான்செப்ட். ப்ளஸ் இதில் வந்து எக்ஸ் மைனஸ் ஒய் எக்ஸ் கியூப்னு ஸ்டார்ட் பண்ணுவோம். எக்ஸ் கியூப் இன்ட்டு எக்ஸ், இதில் ஒரு ஷார்ட் கட் இருக்குது. எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் கியூப்னு சொல்லும்போது நம்ம என்ன x power 4 minus y power 4னு நாமளே டேரக்ட் எழுதிக்கலாம். Plus dot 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 n வரைக்கும். இந்த ஸ்டெப் ரொம்ப சிம்பிள். இதுல ஓவராலாக கம்பேர் பண்ணுவோம். எக்ஸ் பவர் 4 மைனஸ், இப்போ எக்ஸ் தனியாக அந்த எக்ஸ் டேர்ம்ஸை தனியாக எழுதுங்க, அதுக்கப்புறம் ஒய் டேர்ம்ஸை தனியாக எழுதுங்க, அவ்வளோதான். இப்போ எழுதும் போது x square plus x cube plus x power 4 plus dot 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 n ஒரு ஜென்ரலாக. அதே மாதிரி மைனஸ் எல்லாத்தையும் நம்ம மைனஸ் ஜென்ரலாக எடுத்துருங்க. Y square plus y power cube plus y power 4 plus dot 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 n. இது ஒரு கான்செப்ட். இதில் எப்படி கம்பேர் பண்ணுறீங்கன்னா, இப்போ a equal to x square, இப்போ r equal to t2 by t1. அப்போ கம்பேரிசன் பண்ண என்ன சொல்லுங்க பார்க்கலாம். X cube by x square cancel பண்ணும்போது எக்ஸ்னு வந்துருங்களா? அப்போ ஆரோட வேல்யூ எக்ஸ்னு வந்திருக்கு. அப்போ ஆரோட வேல்யூ எக்ஸ்னா அதே மாதிரி இதில் கம்பேர்ஸ் பண்ணும்போது இதில் ஏவோட வேல்யூ ஒய் ஸ்கொயர், ஆரோட வேல்யூ ஒய்ன்னு வரும். அப்போ general formula Sn equal to a r power n minus 1 by r minus 1. So formula எழுதினாவே அதுக்கு ஒரு பாக்ஸ் போட்டு விட்டுருன்னு சொல்லியிருக்கேன். இப்போ டேரெக்டாக கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். எஸ்என் ஈக்குவல் டு ஏவோட வேல்யூ என்ன வச்சுருக்கோம்? எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு ஆரோட வேல்யூ என்ன வச்சுருக்கோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆரோட value x power n minus 1 whole divide by ஆரோட வேல்யூ எக்ஸ் மைனஸ் 1. அதுக்கப்புறம் ஜென்ரலாக மைனஸ் இதில் வந்து இதே ஃபார்முலா இதில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ கம்பேரிசன் பண்ணும்போது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜென்ரலாக கம்பேர் பண்ணும்போது இதில் ஏவோட வேல்யூ அகைன் என்ன ஃபார்முலா எழுதிங்க, Sn equal to a r power n minus 1 by r minus 1. இதில் கம்பேரிசன் ஏவோட value x square by y square, ஆரோட value y, y power n minus 1 divided by ஆரோட value y minus 1. That's it. இதுதான் ஆர்ஹெச்எஸ்ல கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஸோ அப்படியே கொஸ்டினில் கம்பேர் பண்ணுங்கள். X minus x x square x power n minus 1 by x minus 1 minus y square into y power n minus 1 by y minus 1. So RHS கிடைச்சி hence it is proved. அவ்வளோதான். இந்த கொஸ்டின் பார்க்கறது தான் பெருசாக இருக்கும், ஆனால் வந்து ரொம்ப சிம்பிள், புதுசாக எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு ஃபார்முலா மட்டும். எனவே நிரூபிக்கப்பட்டதுன்னா ஃபஸ்ட்டு கிவன் எழுதிக்கங்க, அதுக்கப்புறம் டூ ப்ரூவ் எழுதணும். ப்ரூஃப் எழுதிட்டு அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது எக்ஸ் மைனஸ் ஒரு டேர்மை மட்டும் உள்ள மல்டிப்ளை பண்ணிவிட்டு a square minus b square ஃபார்முலாவும் a cube plus b cube ஃபார்முலாவும், சாரி இப்போ a cube minus b cube formula, அதுக்கப்புறம் வந்து a power 4 minus b power formula substitute பண்ணி ஈஸியாக கிடைச்சிரும். இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட்டிவ் கொஸ்டின் வரக்கூடிய சில கொஸ்டின்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த சம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கக்கூடிய கொஸ்டின், ரொம்ப சிம்பிள் தான். ஏபிசி என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளன மூன்று அடுத்தடுத்த உறுப்புகள் மற்றும் கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள மூன்று அடுத்தடுத்த உறுப்புகள், மேலும் எக்ஸ் ஒய் ஜெட் என்பன ஒரு பெருக்குத்தொடர் வரிசையில் உள்ள மூன்று அடுத்தடுத்த உறுப்புகள் எனில் x power b minus c into y power c minus a into z power a minus b equal 1. இந்த சம் ரொம்ப ரொம்ப முக்கியமான சம். இந்த சம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன்லேயும் கண்டினியூஸ் ஆகும். இந்த சம் ஏன் கம்பல்சரியில் வரலான்னு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் சொல்கிறேன்னா, இது ஏபி இருக்குது, ஜிபி இருக்குது, ரெண்டு கம்பேரிசன் பண்ணி போடக்கூடிய சம் தான், ரொம்ப சிம்பிள். ஸோ அப்படியே பாருங்கள். முதல்ல நம்ம கம்பேரிசன் பண்ணி டைரெக்டாக சொல்யூஷன் போட்டுட்டு ABC are in ஏபின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஏபியோட ரூல்ஸ் என்ன? இது T1, T2, T3. அப்போ நம்ம முதல்ல என்ன பண்ணுவோம்? ஏபினாவே காமன் டிஃபரன்ஸ் ஒரே மாதிரி வரும். ஸோ அப்போ D equal to T2 minus T1. அப்போ T2 என்ன சொல்லுங்கள்? B minus ஏ. இது ஃபஸ்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது D1 எடுக்கிறோம். நெக்ஸ்ட் கம்பேரிசன் பண்ணும்போது D2ன்ற போது T3 minus T2. T3 என்ன கொடுத்தா C minus B. இது D2. So இப்போ ஏபினாவே காமன் டிஃப்ரென்ஸ் சேம் சொல்லுவாங்க. D1 equal to D2 அப்படின்னா B minus A equal to C minus B. அப்போ பிலாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துருங்க. எப்படி வரும் சொல்ல பார்க்கலாம். அப்போ B plus B 2B equal to இந்த மைனஸ் ஏன்னு சொன்னால் சி ப்ளஸ் ஏ. அப்போ தர்ஃபோர் இங்கே கம்பேரிசன் பண்ணும்போது B minus B தான் plus B equal to C minus plus A. அதுதான் இங்கே போட்டிருக்கோம். 2B equal to C plus A. இது வரைக்கும் புரியுது. ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. இது வந்து ஏபியோட கம்பேரிசன். அடுத்த கம்பேரிசன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய் ஜெட் பார்த்தீங்கன்னா ஜிபி. அப்போ எக்ஸு ஒய் ஜெட்டு இது அதே மாதிரி T1, T2, T3. இப்போ ஆர் அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபியில். அப்போ R equal to T2 by T1. அப்போ T2ஓட வேல்யூ வந்து ஒய் பை எக்ஸ். இது வந்து ஃபஸ்ட் கான்செப்ட். அதே மாதிரி R2, இது R1 எடுக்கிறோம். R2க்கு வந்து பார்த்தீங்கன்னா T3 by T2. T3யோட value என்ன இருக்கு சொல்லுங்கள்? ஜட்டு. அப்போ ஜட் பை ஒய். இதை கம்பேரிசன் பண்ணிக்கலாம். இப்போ ரூல் படி ஜிபின்னு என்ன சொல்லுவோம்? R1 equal to R2. அப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னா y minus x equal to z minus y. அப்படியே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எடுங்க. அப்போ ஒய் இன்ட்டு ஒய் வந்து y square equal to x z. So இதை வந்து பேசிக்காக நம்ம போடலாம். இதெல்லாம் இது ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ பேசிக்காக கம்பேர் பண்ணுவோம். அடுத்தது கொஸ்டினுக்கு வாங்க. கொஸ்டின் ரொம்ப தெளிவாக இருக்குது. X power b minus c into y power c minus a into z power a minus b. இதை சால்வ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குன்னு சொல்ல 1 வரணும். இப்போ கம்பேரிசன் பண்ணும்போது இப்போ எக்ஸ் பவரில் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா அப்படியே எழுதிக்கலாம். ஃபஸ்ட் ரூல்ஸ் பாருங்கள். X power b minus c into y power c minus a into z power. இப்போ ஏ மைனஸ் பி அப்படின்றத நான் பி மைனஸ் சின்னு எழுதுறேன். ஏன் சொல்ல முடியல, அப்படியே வாங்க. இதில் கம்பேரிசன் பண்ணும்போது இப்போ ஏ மைனஸ் பி இதில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்? ஏ மைனஸ் பின்னு எடுக்கிறது. இப்போ சி மைனஸ் பின்றது பி மைனஸ் சி மாற்றி விடும். அதாவது பி மைனஸ் சின்றது ஏ மைனஸ் பின்னும் சி மைனஸ் என்றது பி மைனஸ் சின்னு. ஸோ அந்த கான்செப்ட் படி தான் இந்த ரூலை மாற்றுறேன். ஸோ அப்படி அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது ஸ்டெப்ஸ் இப்போ எக்ஸும் இது வந்து பார்த்தா ரெண்டு கான்செப்ட் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ x z into b minus c அப்படின்னு மாற்றலாம். இது வந்து என்ன ஃபார்முலானா a power m into a power n. அதாவது பேஸ் ரெண்டு சேமாக இருந்ததுன்னா காமனாக ஒரு பேஸை போட்டுட்டு எம்என் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபார்முலா 8th ஸ்டாண்டர்ட்லேயே வரும். A power m into a power a, a power m plus n போடுவோம். அது ஒரு ஃபார்முலா இருக்குது. இதுலேயே வந்து பார்த்தா ரெண்டு பேஸ் ஒரே மாதிரி இருந்ததுன்னா அந்த ரெண்டு பேஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். That means இன்டுல கான்செப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரே டேர்மாக போட்டோம். ஏன்னா இந்த பி மைனஸ் இதுக்கும் காமன் இதுக்கும் காமன், எம் ப்ளஸ் என் கூட எம்என் போட்டுக்கலாம். இன்ட்டு மீதி y power c minus a. இதில் அடுத்தது நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது எக்ஸ் ஜெட், எக்ஸ் ஜெட் பாருங்கள். எங்கள் எக்ஸ் ஜெட் கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒய் ஸ்கொயர். அப்போ எழுக்கும் போது y square into b minus c into y power c minus a. இங்கே ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலானா a power m into n அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா ஏ பவர் எம்என் அப்படியே இந்த ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மல்டிப்ளை பண்ணும்போது ஒய் பவர் இந்த 2 ஸ்கொயர் பண்ணக்கூடாது, 2 b minus 2cன்னு எழுதிக்கிறோம் into y power c minus a. அடுத்தது ஒரு ஃபார்முலா இருக்குது பாருங்கள். என்ன formula? A power m into a power n equal to a power m plus n. So இந்த ஃபார்முலாவும் இது ரெண்டும் ஒரே ஃபார்முலா மாதிரி தெரியும். ஆனால் இது இன்ட்டில் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தா ப்ளஸ் பார்ட்டில் கம்பேர் பண்ணுறோம். ஸோ அப்போ எடுக்கும்போது ஒய் பவர் நல்லா கவனிங்க, 2b minus 2c, அதுக்கப்புறம் next compare plus c minus a. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த கான்செப்டில் கம்பேர் பண்ணும்போது இதில் நீங்கள் எடுத்தீங்கன்னா போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ இதில் வந்து அப்படியே கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து இதை சால்வ் பண்ணுங்கள். ஒய் 2b 2c இங்கே ஒரு சி, அப்போ மைனஸ் சி மைனஸ் ஏன்னு இருக்குது. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் சால்வ் பண்ணால். நெக்ஸ்ட்டு ஒய் பவர் இப்போ 2b அப்படின்ற கான்செப்டை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக எடுக்கணும். இப்போ 2b அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்ம வச்சிருக்கோம், அதில் கம்பேரிசன் பண்ணி பாருங்கள். 2b அப்படின்றது சி ப்ளஸ் ஏன்னு வச்சிருக்கோம். அந்த சி ப்ளஸ் ஏ எடுங்க, c plus a minus c minus a. இப்போ இது எல்லாமே கேன்சல் ஆகுது பாருங்கள். எப்படி கேன்சல் ஆகுதுன்னா plus c minus c plus a minus a. அப்போ ஒய் பவர் 0. அப்போ any number to the power of 0 that is 1 சொல்லுவோம். லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தா அந்த பவரோட வேல்யூ 1 கொண்டு வரும். அப்போ தர்ஃபோர் லாஸ்ட்டாக என்ன பண்ணுறோம்னா hence it is proved. So கண்டிப்பாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட்டு ஏபிசியை வந்து ஏபியில் கம்பேரிசன் பண்ணி அதுக்கு அதுக்கப்புறம் எக்ஸ்ஒய் ஜெட் வந்து ஜிபியில் கம்பேரிசன் பண்ணி அதுக்கான ரூல், அதுக்கப்புறம் அதை கொடுத்துக்கிறதே சப்ஸ்டியூட் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்ஸாக தான் மாத்திரம் அதுக்கான ஃபார்முலா சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மெத்தடில் போடுங்க. கண்டிப்பாக இந்த சம் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வரக்கூடிய சம் தான். வாங்க அடுத்த சம் பார்க்கலாம். இன்னொரு சம் இருக்குது, அது இதே மெத்தடில் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்தது இந்த சம் பாருங்க. Find the sum of all 3 digit natural number which are divisible by 9. இது வந்து புக்கில் கிடையாது, ஆனால் கிரியேட்டிவ் கொஸ்டினாக அப்ளிகபிளாக கேட்பாங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து எந்த மாதிரி மெத்தட்னா, புக்கில் ஒரு சம் கொடுத்தோம் 300க்கும் 600க்கும், அல்லது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பப்ளிக் கொஸ்டின் ஒன்று கொடுத்துருந்தாங்க ஒரு டைம், 100க்கும் 1000க்கும் இடையே 11 வகுப்படும் அனைத்து இலங்கும் கொடுத்தது. ஸோ அதே மாதிரி மெத்தட் தான். ஸோ இதுக்கு முன்னால் இருந்த சிலபஸில் இருந்தது. அவை இப்போ 3 டிஜிட் நம்பர் சொல்லும் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுவோம். எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்? முதல்ல சொல்யூஷன் போட்டுக்கங்க. சொல்யூஷன் போட்டுட்டு 100 + 101 plus dot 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 3 digit நம்பரோட லாஸ்ட் நம்பர் வந்து 999. இது வந்து பொதுவாக நம்ம எழுதக்கூடியது. 9ஆல் வகுப்படுற முதல் நம்பர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ 100 என்ன பண்ணுறீங்க, முதல்ல 9ஆல் பண்ணால் 9 டைம்ஸ் வருமா, 9 9 இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 9 பார்த்தீங்கன்னா 11 டைம்ஸ். அப்போ 11 டைம்ஸ் சொல்லும்போது 99 சொல்கிறோம். பேலன்ஸு 1. ஸோ இந்த 1 என்ன பண்ணணும்னா இந்த எதால் டிவைட் பண்ணிட்டு அதுலேருந்து 1 சப்ட்ராக்ட் பண்ணிங்க. அப்போ சப்ட்ராக்ட் பண்ணால் 9 - 1 = 8. இந்த சப்ட்ராக்ட் பண்ண நம்பரை இந்த நம்பரை கொண்டு போய் இதோட ஆட் பண்ணணும். அப்போ 100 + 100 + 8 108. அதுக்கப்புறம் அப்படியே 9 ஆட் பண்ணுறீங்க, 117. ஸோ இல்லை எனக்கு டைரெக்டாகவே எனக்கு தெரியும். அதுக்கு அடுத்த நம்பர் வந்து ஃபஸ்ட்டு வந்து 100க்கு மேலே இருக்க முதல் நம்பர் 9 டிவைட் பண்ணால் 108 டேரெக்டாக போட்டுக்கலாம். 117 + 126 plus dot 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 plus last number இதே தான் வரும். நமக்கே தெரியும் 999 தான் லாஸ்ட் நம்பர். ஸோ இதில் நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணும், முதல்ல எஸ்என் ஃபார்முலா போடும். Sn equal to n by 2 into a plus l. So இதுதான் இதுக்கான ஃபார்முலா. ஸோ இதில் கம்பேரிசன் ஃபார்முலாஸ் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், வழக்கம் போல் பாக்ஸ் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ முதல்ல என் வந்து கண்டுபிடிக்கணும். என் ஒன் what A கொடுத்துருக்காங்க, a equal to 108, எல்லும் கொடுத்து லாஸ்ட் டைம் வந்து 999 கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது என் கண்டுபிடித்தான formula n equal to l minus a by d ப்ளஸ் 1 எழுதுவோம். தெரியும் நினைக்கிறேன். ஃபார்முலாஸ் பாக்ஸ் பண்ணிவிடுங்க. இதில் கம்பேர் எல்லோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? 999 999 மைனஸ் ஏவோட வேல்யூ 108 டிவைடட் பை டிவோட வேல்யூ காமனாக வந்து சொல்லும்போது 9 தான், ப்ளஸ் 1. ஸோ இதில் சப்ட்ராக்ட் பண்ணுங்கள். சப்ட்ராக்ட் பண்ணும்போது 9ல் 8னா 1, அதுக்கப்புறம் 9, அதுக்கப்புறம் 9ல் 1னா 8, divide by 9. So plus 1. இதை கேன்சல் பண்ணால் 1 9 are 9, 9 9 are 81, balance 8, 9 9 are 81. அப்போ ஓவராலாக 99 ப்ளஸ் 1ன்றது இப்போ நம்ம என் ஈக்குவல் எவ்வளோ கிடச்சிருங்க? 100 கிடச்சி. ஸோ 100 கண்டுபிடிச்சிடும். இப்போ டேரெக்டாக ஃபார்முலாக்கு போட்டுக்கலாம். ஃபார்முலா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். SN equal to n by 2 A plus L. இப்போ எஸ், இப்போ என் வந்து பார்த்தீங்கன்னா 100. அப்போ அதே மாதிரி 100 பை 2. அடுத்து ஏவோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சு சொல்லி பார்க்கலாம். 108, 100 போட்டுறது 108, 108 ப்ளஸ் எல்லோட லாஸ்ட் டைம் வந்து 999 கொடுத்துருக்கோம். ஸோ இதில் ரெண்டு இதில் கேன்சல் பண்ணுவோம். 1 டைம், இது வந்து 5 டைம் 0 50. அப்போ 50 இன்ட்டு 1, இது ரெண்டு ஆட் பண்ணுங்கள் 9. இப்போ தெரியலனா சைடில் எழுதிட்டு ஆட் பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு நீங்கள் ஆட் பண்ணும்போது மிஸ்டேக் பண்ண 9 + 8 17, balance 1 0, balance 1 11. So 1107. இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள். இந்த 5ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு அப்புறம் ஆட் பண்ணி 0 ஆட் பண்ணிக்கலாம். 5 7 are 35, 1 5 are 5, 1 5 are 5, 1 0, அவ்வளோதான். அப்போ தர்ஃபோர் இதுக்கான ஆன்சர் வந்து S 100 equal to 55,350. So இந்த சம் புக்கில் கிடையாது, ஆனால் அப்ளிகபிளாக கேட்பாங்க. ஆனால் அந்த கொஸ்டின் பிடிஏ கொஸ்டின் கேட்டேன். 55350 இதுக்கான ஆன்சர். இது வந்து பிடிஏல கேட்ட ஒரு கொஸ்டின், கண்டிப்பாக புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். இதே சம்மில் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். 100க்கும் 100லேருந்து 1000 வரைக்கும் இருக்க நம்பரை இல்லை டிவைடட் பை 11, 11ஆல் டிவைட். ஸோ ஃபஸ்ட் நம்பர் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட் நம்பர் வந்து 100 வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக. அப்போ வந்து ஃபஸ்ட் நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா 110, அதுக்கப்புறம் 121 ப்ளஸ் டாட் டாட் டாட், இதில் 919, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 919 சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா கம்பேரிசன் பண்ணும்போது 9 11 are 99 நம்ம சொல்லும் போது, ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இதிலிருந்து என் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் எல் எஸ்என் ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணி போடுவோம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இதில் ஏன்னா இதே மாதிரி மெத்தட் தான் இந்த சம்மும் ஓன் சம்மாக கேட்பாங்க. 100லேருந்து 1000 வரைக்கும் இருக்க 11ஆல் டிவைட் ஆகுது. ஸோ இந்த நம்பர் என்டெலிட்டி பண்ணும். வாங்க ஒன் மோர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். இந்த கொஸ்டின் புக்கில் கிடையாது, ஆனால் அப்ளிகபிளாக கேட்டு இதுவும் பிடிஏ கொஸ்டின். தேர்டு பிடிஏல வந்து கொஸ்டின் நம்பர் 34 கொடுத்துருப்பாங்க. இது நான் ஒரு புது மெத்தடில் போடுறேன், அது உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். இதில் இருக்க நம்பரை மட்டும் முதல்ல தனியாகிடுங்க. என்னென்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 4, அதுக்கப்புறம் 20, அதுக்கப்புறம் 13, அதுக்கப்புறம் -30, நெக்ஸ்ட் வந்து 9. அதாவது ஓல்டு நம்பரை மட்டும் வெளியில் எடுக்க சொல்கிறேன். இதை வந்து நார்மலாக வந்து டிவைட் பண்ண போகிறோம். டிவைடில் தான் எடுக்க போகிறோம். கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், ரொம்ப சிம்பிள் தான். எப்படி சார் போகிறோம்னா ஃபஸ்ட்டு 2ஓட பர்ஃபெக்ட் ஸ்கொயர் 2 தான். அப்போ 2 2, அப்போ 2 2 சார் 4. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், கேன்சல் பண்ணும்போது 0 கிடச்சிடும். அடுத்து நம்ம நார்மல் டிவைட்னா ஒரு நம்பர் இருக்கணும். இது ஸ்கொயர் ரூட் லாங் டிவிஷன் ரெண்டு நம்பர். அப்போ 20 13 போட்டு இங்கே கோஷியன்ட்டில் என்ன கொடுக்கணும், 2 டேபிள். அப்போ 2 2 சார் 4. இதை போட்டுட்டு ஃபஸ்ட் நம்பரை ஃபஸ்ட் ஆல் டிவைட் பண்ணணும். என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள், 20ஐ 4ஆல் டிவைட் பண்ணணும் 5. அப்போ நம்ம வந்து இந்த 5 இங்கேயும் போடணும், அந்த 5 இங்கேயும் போடணும். இப்போ நம்ம இந்த 5 போட்டு 5ஆல் மல்டிப்ளை பண்ணால் தான் ஸ்கொயர் ரூட் ரூல்ஸ். அப்போ 5 4 சார் 20, 5 5 are 25. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில் வந்து சைன் மாற்றுங்க. அப்போ மைனஸ் மைனஸ் இது ரெண்டு கேன்சல் ஆகிடும். ஸோ இதுலேயும் வந்து கேன்சல் ஆகிடும். இதில் கம்பேரிசன் பண்ணும்போது இப்போ 13 வந்து 25 சொல்கிறோம். 25லேருந்து 13 சொல்கிறோம் 12 மைனஸ் 12 ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மைனஸ் 12 போகிறோம். அடுத்தது வந்து ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நம்பர் என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுவாங்க? மைனஸ் 39. அதுக்கப்புறம் டவுன் பண்ணிவிட்டு கோஷியன்ட்டில் எந்த நம்பர் கூட 2 டேபிள். அப்போ 2 2 are 4, 5 2 are 10 போட்டுட்டு ஃபஸ்ட் நம்பரை ஃபஸ்ட் ஆல் டிவைட் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்கள். மைனஸ் 12 4ஆல் டிவைட் பண்ணோம்னா என்ன கிடைக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். மைனஸ் 3. ஸோ அப்போ அந்த மைனஸ் 3 தான் கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எப்படின்னா இதில் மைனஸ் 3 அதே மைனஸ் 3 இங்கேயும் போட்டுட்டு இந்த மைனஸ் 3 கொண்டு வந்து ஃபுல்லாக மல்டிப்ளை பண்ணணும். என்ன வரும் சொல்லுங்க கம்பேரிசன் பண்ணும்போது. ஸோ மைனஸ் 3 மல்டிப்ளை பண்ணும்போது minus 3 4 are 12, minus 3 10s are minus 30. அதுக்கப்புறம் minus into minus plus 3 3 are 9. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா சைன் மாற்றுவோம். மைனஸுக்கு ஆப்போசிட் வந்து ப்ளஸ்ஸு, மைனஸுக்கு ஆப்போசிட் ப்ளஸ்ஸு, ப்ளஸ்ஸுக்கு ஆப்போசிட் மைனஸ். ஒன்று ஒன்றா கேன்சல் பண்ணுங்கள். இது கேன்சல் ஆகிடும், இது கேன்சல் 0. இப்போ வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயராக கிடச்சி. இப்போ ஆன்சர் எழுதும்போது எப்படி எழுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ முதல்ல கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 4x square by y square plus 20 x by y plus 13 minus 30 y by x plus 9 y square by x square. So இதுக்கான ரூட் நம்ம என்னென்னா மாடுலர் சிம்பிள் போட்டுக்கங்க. இதுக்கான ரூட் வந்து 2 2 கிடச்சிருக்கு 2. இந்த x square y square root எடுத்தோம்னா எக்ஸ் பை ஒய் புரிஞ்சு. X square y square root எடுத்தோம்னா எக்ஸ் பை ஒய். அதுக்கப்புறம் ப்ளஸ் 5 தான் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் 5 எக்ஸ்னு வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 5 கம்பேரிசன் பண்ணி எடுத்துக்கிறோம். நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். இது ஏன் சார் மற்றபடி கம்பேர் பண்ணால் 5 தான் அப்படி டேரெக்டாக போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் லாஸ்ட் டேர்மில் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க 9 கொடுத்துருக்காங்க. அப்போ 9 கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிடைச்சிருக்கிற ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 3 கிடச்சிருக்கு. அந்த மைனஸ் 3 போட்டு எப்படி நம்ம இதில் வந்து 2 போட்டு இதில் இப்போ ஹோல் ஸ்கொயர் எடுத்தோம், அதே மாதிரி தான் ப்ளஸ் 5 ஜென்ரலாக எழுதிக்கிறோம். ஆக்சுவலாக இதில் கம்பேரிசன் பண்ணோம்னா 2 5 3 தான். அந்த 2 அப்படியே எழுதிட்டு இது டிவைடில் இருக்கிறதுனா x square y square x y. அப்போ இதெல்லாம் சால்வ் பண்ணியாச்சு. அப்போ 5 ஜென்ரலாக போட்டுக்கலாம். இந்த கான்செப்ட்டுக்கு வந்து நான் இப்போ 9க்கான ரூட் இருக்கும் மைனஸ் 3 மைனஸ் 3, அதுக்கு ஒய் ஸ்கொயர்னா ஒய் பை எக்ஸ். ஸோ இதுதான் இதோட பர்ஃபெக்ட். தர்ஃபோர் ஆன்சர்னு போட்டு ஸ்கொயர் ரூட்டோட answer modulus 2 x by y plus 5 minus 3 y by x. So இந்த மெத்தட் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளான மெத்தட் தான். இந்த சம் மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒன் மோர் கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தட். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவீங்க, கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஸோ கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தடுக்கு முன்னால் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த சம் பிடிஏ கொஸ்டின் இருக்கு. முதல்ல சால்வ் பண்ணுங்க. Right to left, left right எடுத்து ஜென்ரலாக. அப்போ 5x plus 7 equal to x minus 1 into 3x plus 2 எடுத்தோம். ஸோ இந்த எக்ஸ் எடுத்து ரெண்டு கான்ஸ்டன்ட்டும் மைனஸ் 1 எடுத்து ரெண்டுமே மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ அப்போ சால்வ் பண்ணும்போது 5x plus 7 equal to x into 3x 3x square plus 2x. அதே இதில் சால்வ் பண்ணும்போது minus 3x minus 2. So அதுக்கப்புறம் சால்வ் பண்ண இந்த ஸ்டெப் பாருங்கள். 5x plus 7 equal to 3x square plus 2x minus minus x minus 2 இருக்குது. அடுத்து உள்ள step 5x plus 7 minus 3x square plus x minus x plus x minus 2வில் வந்துன்னா ப்ளஸ் 2 கம்பேர் பண்ணுறோம். அடுத்தது minus 3x square x 5x plus x 6x next plus 7 plus 2 வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் 9 கம்பேர் பண்ணுறோம். எகைன் சொல்கிறேன், வேணா ஸ்டெப்ஸ் திருப்பி எழுதிக்கலாம். Minus 3x square plus 6x plus 9 equal to 0. இப்போ காமனாக என்ன பண்ணலாம்னா இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மைனஸ் 3ஆக வெளியில் எடுத்துருங்க. எடுத்துட்டோம்னா ஏன்னா எல்லாத்தையும் காமனாக எடுக்க முடியாது. அப்போ x square minus 2x minus 3 equal to 0. புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜென்ரலாகவே மைனஸ் 3 எடுக்கும்போது இது 3 டைம் தான். இப்போ நாம் வந்து கம்ப்ளீஷன் ஸ்கொயர் மெத்தட் இனி தான் பண்ணணும். கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர் மெத்தட் இனி தான் நம்ம வந்து சமுக்குள்ளேயே என்ட்ரி ஆக போகிறோம். கம்ப்ளீட்டிங் ஸ்கொயர், ஏன்னா இது வரைக்கும் ஜென்ரல் ஸ்கொயர் மெத்தடுக்கான ஃபார்முலாவுக்குள்ள இதுக்குள்ளே தான் என்ட்ரி ஆக போகிறோம். ஸோ ரொம்ப சிம்பிளாக போடலாம். எப்படின்னா நான் ஒரு மெத்தட் சொல்லி கொடுக்குறேன், அது புரியுதான்னு பாருங்கள். x square minus 2x, இந்த மைனஸ் 3 அந்த சைடு கொண்டு போய் ப்ளஸ் 3. ஏன் சார்னா அப்போ தான் கம்ப்ளீஷன் பண்ண முடியாதுக்காக. ஸோ இதுக்கான formula a square minus 2ab plus b square equal to a minus b the whole squares. இந்த ஷேப்பில் இது இருக்குது. அப்போ கம்பேரிசன் பண்ணும்போது பி இல்லை, அப்போ நம்ம பிஏ, அதாவது b square equal to what கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஒரு ஷார்ட் கட், இது ஒரு மெத்தட். இந்த மெத்தட் புரியும், ரொம்ப சிம்பிள். எது எப்படினாலும் கம்பேர் பண்ணுங்க. இங்கே இருக்கிற தேர்ட் டேர்மை நம்ம வந்து எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் கொண்டு போய்க்கிறோம். ஸோ இப்போ வந்து கம்பேரிசன் பண்ணும்போது a square equal to x square. இப்போ a equal to root of x square சொல்லி ஏ ஈக்குவல் டு எக்ஸ்னு புரிஞ்சுட்டு நினைக்கிறேன். அந்த ஏ ஸ்கொயரோட இதில் நம்ம கான்செப்ட் வந்து பிஏ கண்டுபிடிக்கணும், அதுக்காக தான் கண்டுபிடிக்கணும். 2ab நேர் நேராக எடுக்கணும். 2ab equal to 2x, 2 into ஏவோட value x into b equal to 2x. இந்த 2x 2x அப்படியே கேன்சல் பண்ணலாம். பி ஈக்குவல் டு 1. இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னு சொல்லுப்பாங்களா? B square. அப்போ b square equal to 1 ஸ்கொயர்னா அப்போ பியோட ஐ மீன் பி ஸ்கொயரோட வேல்யூ 1 தான். ஏன்னா ஸ்கொயர் பண்ணுவோம். இப்போ இந்த பியை கொண்டு போயிட்டு அந்த கான்செப்டில் டேரெக்டாக இன்டர் பண்ணுறோம். என்ன கொடுத்துருக்கோம் சொல்லுங்க பார்க்கலாம். X square minus 2x equal to 3. இதில் நம்ம என்ன பண்ண, ஒன்றை ரெண்டு பக்கமும் ஆட் பண்ணுறோம். Add 1 on both side, இருபுறமும் ஒன்றை வந்து என்ன பண்ண ஆட் பண்ணுறோம். ஸோ அதுதான் completion. X square minus 2x plus 1 equal to 3 plus 1. 1 add பண்ணும்போது கம்ப்ளீஷன் ஸ்கொயராக மாறுது. எக்ஸ் ஸ்கொயர் இதில் வந்து x square minus 2x plus 1 equal to 4 ஆயிடுச்சு. இப்போ இது ஆக்சுவலாக a minus b whole square. அப்போ நம்ம இது எப்படி எழுதலாம்னா x minus 1 the whole square. அப்போ இவன் என்ன எக்ஸ்பேண்ட் பண்ணி பாருங்க, x square minus 2ab 2x plus b square 1 equal to 4. இப்போ இதுக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்கலாம். அப்போ ஸ்கொயர் ரூட், இது ஸ்கொயர் ரூட் எடுத்தீங்கன்னா என்ன வரும்னா x minus 1 the whole square equal to 4. அப்போ ரூட் இதுக்கு ரூட்டு போகிறோம், இதுக்கு ரூட்டு போடும்போது நம்ம எப்படி எடுக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். X minus 1 equal to plus or minus 2ன்னு எடுக்கலாம் ரூட் எடுக்கும்போது. அப்போ ஒரு டைம் ப்ளஸ் ஒரு டைம் மைனஸ். அப்போ x minus 1 equal to 2. அப்போ x equal to 2 minus 1 இந்த பக்கம் சொன்னோம்னா ப்ளஸ் 1. அப்போ ஃபஸ்ட்டு வேல்யூ வந்து 3ன்னு கிடைக்குது. இது ஃபஸ்ட் வேல்யூ. அதே மாதிரி x minus 1 equal to minus 2. அப்போ என்ன x equal to minus 2 minus 1 சொன்னால் ப்ளஸ் 1 ஆகும். அப்போ x equal to minus 1. அப்போ அவ்வளோதான். தர்ஃபோர் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சொல்யூஷன் சால்வ் பண்ணிட்டோம். ஸோ சொல்யூஷன் போட்டு ஐ மீன் எக்ஸ் ஈக்குவல் டு போட்டு என்ன கொடுத்துருக்கு சொல்லுங்க, என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? -1, 3. ரொம்ப சிம்பிள் தான். இந்த மெத்தட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப.